கோவையில் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் மதியம் 12 மணியிலிருந்து 2 மணி வரை சுமார் 300 பேருக்கு அன்னதானம் வழங்கி மகிழும் கோவை ராமநாதபுரம் பகுதியில் 80 அடி ரோட்டில் இருக்கும் RMR மீன் ஸ்டால் RMR முத்து மற்றும் RMR Siva, RMR baby மற்றும் குடும்பத்தினர் அவர்களிடம் பேசிய போது, நாங்கள் எங்கள் மன திருப்திக்காக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடிந்தவரை எத்தனை பேருக்கு அன்றைய தினம் உணவளிக்க முடியுமோ மத்திய நேரத்தில் தவறாமல் வழங்கி வருவது இந்த பகுதி மக்கள் அனைவரும் அறிந்தது. அது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆடி அமாவாசை அன்றும் சுமார் 50 ஏழை எளியோருக்கு வேட்டி சேலைகள் இலவசமாக RMR மீன் ஸ்டால் மூலம் RMR முத்து மற்றும் RMR Siva ஆகியோர் வழங்கி மகிழ்கின்றனர். இவர்களைப் போன்று பொது சேவை புரிவோரை வெளிக்கொண்டு வருவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நன்றி.
எத்தனை கொடுத்தாலும் 40,000 கொடுத்தால் இன்னும் 10,000 வர கொடுத்தா பரவாயில்லை. அதே மாதிரி நிலம் வந்து ஒரு 10 ஏக்கரா கொடுத்தா இன்னும் 15 ஏக்கரா கொடுத்தா எனக்கு பரவாயில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் சாப்பாடு மட்டும் குழந்தையாகட்டும் முதியவர்களாகட்டும் நண்பரவாதியாகட்டும் சாப்பாடு என்று சொல்ல annathaanam போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருத்துங்கிறது அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சாங்க. அது மாற முத்துவை பெற்றெடுத்த சிவாவை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று முதியோர்களுக்கெல்லாம் பேரூரிலும் பவானி சாகரிலும் மேட்டுப்பாளையத்திலே ஆட்கள் முதியோர்களுக்கு படப்பட்டு நம்மளுடைய முதியோர்களுடைய கவனத்தை ஈர்ப்பார்கள். அதே போல்தான் கடவுள் வந்து பேச மாட்டார், கடவுள் பேச மாட்டார். அவருக்கு நிறைய பால் அபிஷேகம் எல்லாம் செய்யறோம். ஆனா குழந்தைகளுக்கு எவ்வளவு செஞ்சாலும் ஏன் குழந்தையும் தெய்வமும் சொல்லி இருக்கிறாங்க, ஏன் தெய்வமும் குழந்தைன்னு சொல்லல? அதே மாதிரி குழந்தைங்க தான் நாம் பெற்றெடுத்த வணக்கம். இன்னைக்கு நாம கும்பிடுறத ஆடி அமாவாசை, நல்லதொரு நாள், வளர்க வாழ்க. ஆனால் இன்னைக்கு நண்பர்கள் டே. இங்கிருக்கும் அனைத்து முதியோர்களுக்கும் என் சார்பாகவும் முத்து சார்பாகவும் சிவா சார்பாகவும் இவ்வளவு சாப்பாடு ஆக்குறதுன்னா பெரிய கஷ்டம். அந்த அம்மா சாப்பாடு ஆக்கி கொடுத்தவர்களுக்கும் மற்றும் அதற்கு உறுதுணையா இருந்தவர்களுக்கும் எங்களுடைய RMR Fish ஸ்டால் சார்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 12:30 மணிக்கு வந்தா இங்க சாப்பாடு கிடக்கும். அதே மாதிரி கற்பனத்தாவர் வீதியில உன்னி என்பவர் 12:30 மணி 1 மணிக்கு வந்தா சாப்பாடு கிடைக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க பாரதம். அம்மா நீடோடி வாழ வேண்டும். முத்து சிவா அவர்கள் நீடோடி வாழ்க வாழ்க என வாழ்த்தி என்ற உரையை முடிக்கின்றேன். நன்றி, நன்றி.
சுமார் ஒரு 200 பேருக்கு இனிப்பு பாயாசமும் சாப்பாடும் இலவசமாக போட்டு கொண்டிருந்து இருக்கிறார்கள். இவர்கள் சுமார் வார வாரம் ஏழை எளியவர்களுக்கும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த காமராஜர் அவர்கள், இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குழந்தைகளுக்காக காலை உணவு கொண்டு வந்தார். அதேபோல் ராஜம்மா உடைய மகன்கள் திரு RMR Muthu, RMR Siva, baby இவர்கள் இடைவிடாது வார வாரம் இனிப்பும் சாப்பாடும் இலவசமாக 100 பேருக்கு போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். இவர்கள் என்றும் வாழ்க வளமுடன் என்றும் இன்று நண்பர்கள் தின விழா. ஆகையால் இருக்கும் எல்லோருக்கும் நண்பர் தின வாழ்த்துக்களை கூறி அவர்கள் காமராஜர் போல், ஸ்டாலினை போல், அம்பேத்கர்கள் போல், காந்தியை போல், நேருவை போல், சர்தார் வல்லபாய் படேலை போல், வீரநாச்சியாரை போல், மருதுபாண்டியர்கள் போல் இவர்கள் வீரமாக இந்த மதிய உணவு திட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு ராமநாதபுரம் மக்கள் சார்பாகவும் மற்றும் பெரியவர்கள் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்து இவர்கள் நீடோடி வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.